கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் எல்லோரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்போதும் சங்கீதம் 145 13வது வசனத்தை நாம் எல்லோரும் இணைந்து வாசிப்போமாக. உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளது. இந்த வேத வசனத்தை சொல்லி நாம் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்த முடியும். அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு வசனம் சங்கீதம் 145:13. இந்த பூமிக்குரிய ராஜ்யங்கள் எல்லாம் வளர்ந்து தேய்ந்து அழிந்து போயிருக்கிறது. கர்த்தராகிய தேவனுடைய ராஜ்யம் அது சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம். அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. அது இன்றும் உள்ளது, அது என்றென்றும் உள்ளது. ஆளுகை என்று சொன்னால் ஆங்கில வேதாகமத்திலே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை டொமினியன் என்ற வார்த்தை. டொமினியன் என்று சொன்னால் ஆளுகை, ஆதிக்கம். ரெயின் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையும் ஆளுகையை, ஆட்சியை குறிப்பதாக இருக்கிறது. கவர்ன் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அதுவும் ஆளுகையை, நிர்வாகத்தை குறிப்பதாக இருக்கிறது. ரூல் என்ற வார்த்தை இருக்கிறது. அதுவும் ஆட்சியையும் ஆளுகையும் சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. ஆகவே அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது இந்த பூமியிலே. அவருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய தலைமுறையிலே, என்னிலே, என் மனைவியிலே, என் பிள்ளைகளிலே எவ்வளவாய் உள்ளது என்ற ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு நீங்களே பதில் சொல்ல வேணும். தேவனாகிய கர்த்தருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. அவருடைய ஆளுகை இன்றைக்கு என்னிலே எப்படி இருக்கிறது? என் தலைமுறையிலே அவருடைய ஆளுகை இருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேணும். வேத வசனத்தின்படி உம்முடைய ராஜ்யம் சதாகாலங்களிலும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ள ஆளுகை. என்னுடைய தலைமுறையிலே உம்முடைய ஆளுகை இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்டு இன்றைக்கு நான் என்னை அவருடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்க ஆயத்தப்படுவேனாக. நாம் யாருடைய ஆளுகையில இருக்கிறோம்? பூமிக்குரிய ராஜாக்களுடைய ஆளுகைகள் குறிப்பிட்ட காலம் வரையும் தான். ஆனால் நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய இயேசுடைய ஆளுகை அது சதா காலங்களிலும் தலைமுறை தலைமுறையாக உள்ள ஆளுகை. நீங்கள் அவருடைய ஆளுகையில இருக்கிறீர்களோ இல்லை என்று சொன்னால் அவருடைய ஆளுகைக்கு வெளியே சென்று பொல்லாதவனுடைய ஆளுகையில இருக்கிறீர்களோ? அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. என் தகப்பனாருடைய காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நான் இயேசுவில இருக்கிறேன். இனி வரக்கூடிய என் தலைமுறை இயேசுவில இருக்குமா? தகப்பனுடைய காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் பதவி ஆசைக்காக, பட்டம் பதவிகளுக்காக, அரசு வருமானத்திற்காக, அரசு வேலைகளுக்காக இயேசுடைய ஆளுகை விட்டு உலகத்தின் ஆளுகைக்கு தங்களை ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்று யாரும் மறுக்க முடியுமா? ஒருவர் மறுக்க முடியாது. ஆகவே நீங்களும் நானும் இயேசுடைய ஆளுகையில இருக்கிறோமா இல்லையா என்ற கேள்வியை இந்த நாளிலே கேட்டு நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை பரிசீலித்து பார்க்கத்தக்கதாக ஒரு வேளையை இந்த வருஷத்தின் மூன்றாவது மாதத்தின் மூன்றாவது நாளிலே இயேசு நமக்கு கொடுக்கிறார். நான் யாருடைய ஆளுகையிலே இருக்கிறேன்? நான் என் தேவாதி தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளையா? நான் என் தேவாதி தேவனுடைய ஆளுகையிலே இருக்கிறேனா? என் மனைவி, என் பிள்ளைகள், என் வீட்டார் எல்லோருமே அவருடைய ஆளுகையில இருக்கிறோமா? தகப்பன் இயேசுவை பற்றி கொண்டால் மனைவி பற்றி கொள்ளவில்லை. தகப்பனும் தாயும் இயேசுடைய ஆளுகையில இருந்தால் பிள்ளைகள் அவருடைய ஆளுகையில இல்லை. உங்களுடைய தலைமுறை அவருடைய ஆளுகையில இருக்குமா? அதனால் என்ன, எங்களுக்கு என்ன வந்தது என்று சொல்வீர்களேயானால், இயேசுடைய ஆளுகையில இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறீர்களோ அதே ஆசீர்வாதங்களை உங்களுடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை உங்களுக்கு வேண்டாமா? எத்தனை பிள்ளைகள் ஒழுங்காக சபை கூடுகிறார்கள்? எத்தனை பிள்ளைகள் ஒழுங்காக வேதாகமத்தை சுமக்கிறார்கள், வாசிக்கிறார்கள், பாடல்களை வாய் திறந்து பாடுகிறார்கள்? அஜாக்கிரதையான தலைமுறையிலே நாம் இருக்கிறோம். முழு குடும்பமாக இயேசுவை சேவிக்கிறவர்கள் யார்? அவருடைய ஆளுகையில இருக்கிறவர்கள் யார்? அவர் ராஜ்யத்தின் பிள்ளைகள் யார்? ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லுகிறோம், உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்று சொல்லுகிற நான் என்னுடைய தலைமுறையிலே அவருடைய ஆளுகை இருக்கிறதா? என்னுடைய தலைமுறை அவருடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டிருக்கிறதா என்ற கேள்விகளை நான் கேட்க வேண்டும். சங்கீதம் 22:30, பக்கம் 683. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படுகிற சந்ததி எது? ஒரு சந்ததி உண்டே, அது அவரை சேவிக்கிற சந்ததியே. இன்றைக்கு இருக்கிற சந்ததி யாரை சேவிக்கிறது? தலைமுறை தலைமுறையாக கர்த்தர் இயேசுடைய சந்ததி என்று சொல்லப்படுகிற சந்ததியாக நம்முடைய சந்ததி மாறுவதாக. கரங்களை உயர்த்தலாமா? நம்முடைய மனைவி ஏன் சபைக்கு வருவதில்லை? நம்முடைய பிள்ளைகள் ஏன் சபை கூடுவதில்லை? ஏன் குடும்பமாக சேர்ந்து ஜெபிப்பதில்லை? ஏன் விசுவாச வார்த்தைகளை பேசுவதில்லை? குடும்பத்திலே இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் இயேசுவை சேவிக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோமா? சங்கீதம் 22:30 சொல்லுகிறதே, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். அந்த சந்ததி தான் எங்களுடைய சந்ததி என்று நீங்கள் சொல்ல முடியுமா? தலைமுறை தலைமுறையாக அது கர்த்தர் இயேசுடைய சந்ததி என்று சொல்லக்கூடிய தகுதி உடையதா இருக்கிறதா? நம்முடைய வீட்டில் எத்தனை பேர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம்? பிள்ளைகளை அறிவோடு வளர்க்க நீங்கள் ஆயத்தப்படுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் ஆஸ்தியும் அந்தஸ்தும் செல்வமும் திரவியமும் சேமித்து வைத்தாலும் கர்த்தர் இயேசுவிலே ஒரு பிள்ளை வளரவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளை ஆசீர்வாதமான வாழ்வு வாழ வழியே இல்லை இந்த பூமியிலே. ஏன் என்று கேட்டால் நம்முடைய ஆண்டவருடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் நம்முடைய இயேசுடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் இந்த பூமியிலே என்றென்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும்.
அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய ஆளுகையில இருப்பதுதான் நமக்கு ஆசீர்வாதம். உலகத்தின் ஜனங்கள் ஐஸ்வர்யத்தை விரும்பி, ஆசீர்வாதத்தை விரும்பி பிசாசுகளின் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறார்கள். பிசாசுகளை தேடி போகிறார்கள், பொல்லாதவனை நாடி போகிறார்கள், செய்வனை செய்கிறார்கள், பில்லி வைக்கிறார்கள், குறி கேட்கிறார்கள். இயேசுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் வந்தால், இயேசுவே நான் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளை, நான் உன்னை சேவிக்கிற பிள்ளை, நான் உம்மை சேவிக்கிற பிள்ளை என்று நீங்கள் சொல்லுவீர்களேயானால் அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை இந்த உலகத்தில் ஒருவராலும் கொடுக்க முடியாது. கரங்களை உயர்த்தலாமா? கண்களினால் காணப்படுகிறவைகளெல்லாம் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். கண்களினால் காணப்படாத ஐஸ்வர்யம் ஆஸ்தியம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கத்தான் செய்கிறது, விசுவாசியுங்கள். ஆகவே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் 27:23 பக்கம் 204 புதிய ஏற்பாட்டிலே, ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று என்று பரிசுத்த பவுல் எழுதுகிறார். என்னை ஆட்கொண்டவர், நான் சேவிக்கிற தேவன். எத்தனை பேர் சொல்லுகிறோம்? பரிசுத்த பவுல் அவருடைய ஆளுகையில இருந்தபடியினாலே தான் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை ஆட்கொண்ட தெய்வம், அவருடைய ஆளுகையிலே நான் இருக்கிறேன், அவர் நான் சேவிக்கிற தெய்வம் என்று சொல்லுகிறார். நீங்கள் இப்படி சொல்ல முடியுமா? என்னை ஆட்கொண்ட இயேசு, அவருடைய ஆளுகையிலே நான் இருக்கிறேன், நான் சேவிக்கிற தெய்வம் இயேசு என்று சொல்லுவீர்களா? ஏன் என்று கேட்டால், யோபு 21வது அதிகாரம் 15வது வசனம், பக்கம் 451 பழைய ஏற்பாட்டிலே, சர்வ வல்லவரை நாம் சேவிக்க அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதினால் நமக்கு பிரயோஜனம் என்ன என்கிறார்கள். இந்த சந்ததியிலே இந்த கேள்விகளை கேட்காத கிறிஸ்தவ குடும்பம் இல்லை. இந்த சந்ததியிலே இந்த கேள்விகளை கேட்கிற கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. சர்வ வல்லவரை நாம் சேவிக்கிறோமே, அவர் இருக்கிறாரா இல்லையா? அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன பலனை கண்டாய்? அதனால் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிற இந்த தலைமுறையிலே நீங்கள் சொல்லுவீர்களா, என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான என் இயேசு என்று சொல்லுவீர்களா? பரிசுத்த பவுலை போல ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறாய், நானும் ஜெபம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறேன், பெரிய அளவில் நான் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று பிள்ளைகள் தாய் தகப்பனிடத்திலே கேட்கக்கூடிய தலைமுறை சந்ததி இன்றைக்கு இருக்கிறது. நீங்கள் நினைத்த மாத்திரத்திலே அவர் ஆசீர்வதிக்க அவர் ஒன்றும் அது என்னவென்று சொல்லுவது, உங்கள் வீட்டு கீரை சட்டி அல்ல. ஜெபம் பண்ண உடனே பதில் வந்துடணும், கேட்ட உடனே கிடைச்சிடணும், அப்போதான் அவரை சேவிப்பேன், இல்லை என்றால் அவர் யார் என்று கேட்பேன். ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அவரை நோக்கி நாம் ஜெபம் பண்ண என்ன அவசியம் என்று கேட்கிற சந்ததி தலைமுறை இன்றைக்கு இருக்கிறபடினாலே பரிசுத்த பவுலை போல சொல்லுங்கள். பரிசுத்த பவுல் எப்படிப்பட்ட சூழ்நிலை சொல்லுகிறார்? கப்பல் உடைய போகிறது, கப்பல் சேதம் உண்டாக போகிறது. அப்போது கர்த்தருடைய தேவ தூதன் வந்து பவுலை நோக்கி சொல்லுகிறார், கப்பற் சேதம் என்று பிராண சேதம் ஒருவருக்கும் வரா என்று சொல்லி தேவாதி தேவனுடைய தூதன் வந்து பவுலிடத்திலே பேசினார் என்று சொன்னால், பவுல் உண்மையிலேயே அவருடைய ஆளுகையில இருந்தபடியினாலே தேவ தூதன் வந்து பவுலை பார்த்து பேசுகிறார். ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனாகிய கர்த்தருடைய தூதனானவர் வந்து என்னிடத்தில் சொன்னார். உங்களிடத்திலே வந்து தேவதூதன் பேசுவாரா? அதற்குரிய தகுதி உங்களுக்கு உண்டா? மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்னார், பயப்படாதே. தேவதூதன் இப்பொழுதும் நம் பக்கத்தில் நிற்கிறார், என் பக்கத்தில் நிற்கிறார். நான் எந்த நோக்கத்தோடு இவைகளை பேசுகிறேன் என்பதை அவர் அறிகிறவராய் இருக்கிறார். உங்களோடு கூட எப்போதும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். நீங்களோ என்றால் ஜெபிக்கிறவர்களா? அவருடைய ஆளுகையில இருக்கிறவர்களா? நீங்கள் இந்த தலைமுறையிலே பவுலை போல ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய தகுதி உள்ளவர்களா? என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான என் இயேசு என்று நீங்கள் சொல்லக்கூடிய சந்ததியா? தேவ தூதர் இப்போது நம்மோடு கூட இருந்துதான் நமக்கு வரக்கூடிய நாச மோசங்கள் அழிவுகள் எல்லாவற்றிலிருந்து விலக்கி இந்த வருஷத்தின் மூன்றாவது மாதத்தின் மூன்றாவது நாளிலே ஜீவன் பலனோடு வைத்திருக்கிறார். கரங்களை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நீங்கள் அவரை சேவிக்கிற சந்ததியா? இந்த தலைமுறையை நீங்கள் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? பாலிஷாக அல்ல, ஆவிக்குரிய விஷயத்திலே கண்டிஷனாக இருக்க வேண்டும். கண்டிஷனல் பிளஸிங்ஸ் தான் வேதத்தில் இருக்கிறது. நீ இதை செய்தால் உனக்கு இது கிடைக்கும் என்று சொல்லி. மல்கியா 3வது அதிகாரம் 14வது வசனம், தேவனை சேவிப்பது விருதா? 1106வது பக்கம் பழைய ஏற்பாட்டிலே தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிற ஜனங்கள் நீங்கள் என்று மல்கியா அக்காலத்தில் இருந்தவர்களை பார்த்து கேட்டிருப்பாரேயானால் இக்காலத்தில் இந்த நிலை எவ்வளவு மோசமாக இருக்கும். தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? சர்வ வல்லவரை நோக்கி நாம் சேவிக்க அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதனாலும் நமக்கு என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார்கள். இந்த தலைமுறை இப்படித்தான் இருக்கிறது. இந்த சந்ததி எப்படி இருக்கிறது? அதிலே உங்களுடைய குடும்பத்தின் உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன்? நான் சொல்ல வேணும், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான என் தேவனுடைய தூதனானவர் என்னோடு பேசினார். இந்த தகுதியை பெற்றுக்கொள்ள இடைத்தரகர்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அநேகர் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்ததியிலே இடைத்தரகர்கள் பெருகி இருக்கிறார்கள். நீங்கள் சும்மா இருங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்காக ஜெபிக்க அவர் யார்? நீங்கள் ஜெபிக்காத பட்சத்திலே தேவதூதன் உங்களோடு பேச முடியாது. அவர் ஜெபித்தால் அவரை நோக்கி தேவதூதன் சொல்லுவார். நீங்கள் ஜெபித்தால் உங்களை தேடி தேவதூதன் வருவார். நீங்கள் அவருடைய ஆளுகையில இருக்கிறீர்களா? உங்களை ஆட்கொண்ட தெய்வமாக இயேசு இருக்கிறாரா? நீங்கள் அவரை சேவிக்கிறீர்களா?
அந்த உடன்பாடு, உறுதிப்பாடு, அந்த நிச்சயத்தன்மை உங்களுடைய இருதயத்திலே உண்டா? உபாகமம் 28வது அதிகாரம் 47வது வசனம், பழைய ஏற்பாட்டில் 259வது பக்கம். சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம். சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையிலே நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம். 48வது வசனம், சகலமும் குறைபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய். சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையிலே நீங்கள் இப்பொழுதும் பரிபூர்ணமான வாழ்வு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் இப்பொழுதும் பரிபூர்ண வாழ்விலே தான் இருக்கிறீர்கள். அது எப்படி என்று கேட்டால், நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று எலும்பு முறிவு பகுதிக்கு செல்லுங்கள். அங்கே எத்தனை பேர் படுத்த படுக்கையில எவ்வளவு பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனநோயாளிகளை பாருங்கள், ஊனமுற்றவர்களை பாருங்கள், தொழு நோயாளிகளை பாருங்கள். மருத்துவமனைக்கு சென்று அவருடைய நிலையை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் எவ்வளவாய் பரிபூர்ணமான ஒரு வாழ்விலே இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள அவைகள் உதவி செய்யும். என்னிலே ஒரு குறையும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் தேவைக்கு தக்கதாக கர்த்தர் கொடுக்கிறார், என்னுடைய கரத்திலே பாவம் இல்லை, நான் ஒரு பரிசுத்தனாய் வாழ என் இயேசு எனக்கு உதவி செய்கிறார். அவர் என்னை அழைத்து என்னை நடத்தி என்னை பரிசுத்தமுள்ளவனாய் இன்றைக்கும் காத்து வருகிறார். நான் குற்றமற்றவனாய் வாழ இயேசுவே உதவி செய்கிறவராய் இருக்கிறார். கரங்களை வைத்தலாமா? இந்த தலைமுறை எப்படிப்பட்டதா இருக்கிறது? உலக ஆடம்பரங்களை விரும்பி நவநாகரிகத்தின் பிடியில சிக்கி பாவக்கரைகளை உடைய தலைமுறையாய் இருக்கிறது. நீங்களோ வென்றால் அவைகளுக்கு விலகி என் இயேசு இந்த நிமிடம் வரையில் என்னை பரிபூர்ணமான நிலையில வைத்திருக்கிறார். இயேசுவே, நான் உம்மையே சேவிப்பேன், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறோமான தெய்வம் இயேசுவே நீர் என்று சொல்லுங்கள். பரிசுத்த பவுலை போல என்ன குறை வந்தது நமக்கு? நம்முடைய எதிர்பார்ப்பு வானளாவியது, உலகத்தின் எதிர்பார்ப்பு. அது கிறிஸ்தவ வாழ்வே அல்ல. கொஞ்சமாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருந்தது. 3.5 ஆண்டுகள் அவளும் அவள் வீட்டாரும் புசித்து திருப்தி அடைந்தார்கள். பஞ்ச காலத்திலே ஜீவன் தப்பினார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலை எப்படிப்பட்டதா இருக்கு என்று சொன்னால், அவனை போல நான் இல்லையே. அவன் யாருடைய ஆளுகையிலே இருக்கிறான்? நீங்கள் யாருடைய ஆளுகையிலே இருக்கிறீர்கள்? நீங்கள் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவருடைய ஆளுகையிலே இருக்கிறீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் உலகத்தின் ஆசீர்வாதத்தினாலே அல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிக்கிறவர். கரங்களை தட்டலாமா? நீங்களே அவர்களை பார்க்கிறீர்கள். உலகத்தின் ஆளுகையிலே இருக்கிறார்கள், நீங்கள் தேவாதி தேவனுடைய ஆளுகையிலே இருக்கிறீர்கள். உங்களை ஆட்கொண்டவர் இயேசு, நீங்கள் அவரைத்தான் சேவிக்க வேணும். உபாகமம் 28:48 சொல்லுகிறது, சகலமும் உனக்கு குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய். அவரே அனுப்புவார். ஏன்? நீ அவரை சேவிக்கவில்லை, நீ அவருடைய சந்ததி இல்லை, அவருடைய ஆளுகைக்கு நீ உட்படவில்லை. ஆனபடினாலே அவரே உனக்கு சத்துருவை அனுப்புகிறார், அவனை நீ சேவிப்பாய். இது ஒரு சாபம். உபாகமம் 28 அதிகாரத்தை நீங்கள் முழுமையாக வாசித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், அது உங்களை பண்படுத்தும், அது உங்களை பக்குவப்படுத்தும். அதற்கு முன்பாக நீங்கள் நிற்க உங்களுக்கு அது உதவி செய்யும். ஆகவே மத்தேயு 25:29, புதிய ஏற்பாட்டில் 40வது பக்கம், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். சகலமும் பரிபூர்ணமாக இருக்கல, நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போயிருந்தால் இன்றைக்கு நீ பரிபூர்ணம் அடையத்தக்கதாக உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். என்ன உள்ளவன்? விசுவாசம் உள்ளவன், அவரை பற்றும் பாசம் உள்ளவன், அன்புள்ளவன், அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டவன், அவனுக்கு பரிபூரணம் உண்டாகும். ஆகவே உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணம் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும், சத்துருக்களை அனுப்புவார், அவனை நீ சேவிப்பாய். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் விசுவாசம் இருக்கு. இயேசு ரொம்ப இறங்கி வந்து சொல்றாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தால். இப்ப கடுகளவு விசுவாசம் கூட இல்லை என்று சொன்னால் இது எந்த சந்ததி, இது எந்த தலைமுறை, இது எந்த ஆளுகையில் இருக்கிறது? கொஞ்சமாவது விசுவாசம் வேண்டாமா? அவர் எவ்வளவு இறங்கி வந்து சொல்லுகிறார். ஒரு பூசணிக்காய் அளவு விசுவாசம் சொல்லவில்லை, ஒரு உருளைக்கிழங்கு அளவு விசுவாசம் சொல்லவில்லை, ஒரு புள்ளி, ஒரு பெரிய புள்ளி, ஒரு கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு உண்டா? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூரணம் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து இருக்கிறவைகளும் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே அவருடைய ஆளுகைக்குள்ளாக வாருங்கள், அவரை சேவியுங்கள், அவரை பணிந்து கொள்ளுங்கள். என் தேவனாய் கர்த்தரையே நான் சேவிப்பேன், எனக்கு சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கிறது, நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன், நான் களிப்போடு அவரை பாடுகிறேன், நான் அவரை நோக்கி ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிற தலைமுறையாக சந்ததியாக நீங்கள் மாறுபடிக்கு கடந்து வந்த வசனங்களால் உங்களை பக்குவப்படுத்துகிறதா இருக்கிறது, என்னை பக்குவப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். கரங்களை வைத்து கர்த்தரை மேம்படுத்தலாமா? 1 சாமுவேல் 12வது அதிகாரம் 24வது வசனம், பக்கம் 354. நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். பரிசுத்த பவுல், என்னை ஆட்கொண்ட தெய்வம், நான் சேவிக்கிற இயேசு என் தேவன். சாமுவேல் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். உண்மையாய் அவரை சேவிக்கிறவன் பரிபூரணம் அடைவான். காரணம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூர்ண ஆசீர்வாதம் என்றால் என்ன? யோபு நெடுநாள் இருந்து அவர் பூரண வயதுள்ளவராய் மரித்தார். யோபு தற்கொலை செய்து கொள்ளவில்லை.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய ஆளுகையிலே நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை பரிபூரணப்படும். இயற்கை மரணம் சந்திக்கும் வரையிலும் நீங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கிற அவருடைய தலைமுறையாய் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பிள்ளையாய் இருப்பீர்கள். ஆகவே நீங்கள் உண்மையாய் அவரை சேவிக்கிறீர்களோ, கடமையாக அவரை சேவிக்கிறீர்களோ? உண்மையாக அவரை சேவியுங்கள். என்னை ஆட்கொண்ட தெய்வம் என்று நீங்கள் சொல்லுங்கள். நான் சேவிக்கிற என் இயேசு என்று சொல்லுங்கள். ஆகவே உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் கடந்து போன நாட்கள் வரையிலும் கடந்த நிமிடம் வரையிலும் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை எல்லாம் செய்தார் என்பதை சிந்தித்து பார்ப்பீர்களாக என்று சாமுவேல் அக்காலத்தில் இருந்த ஜனங்களை பார்த்து சொன்னார். இன்றைக்கும் இது நமக்கு சொல்லப்படுகிற வாக்கியமாக இருக்கிறது. ஆகவே 1 சாமுவேல் 12வது அதிகாரம் 24வது வசனத்தின்படி உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் முழு இருதயத்தோடு அவரை சேவிக்க ஆயத்தப்படுவீர்களாக, அவருடைய ஆளுகைக்கு உட்படுவீர்களாக. இந்த தலைமுறை கர்த்தர் இயேசுவை சேவிக்கிற தலைமுறையாய் காணப்படுவதாக. உங்களுடைய குடும்பத்தாரும் எல்லாருமாய் கர்த்தர் இயேசுவை சேவிக்கத்தக்கதாக உங்களுடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவீர்களாக. உபாகமம் 6வது அதிகாரம் 7வது வசனம், பழைய ஏற்பாட்டில் 232வது பக்கம். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வெளியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. நம்முடைய வீட்டிலே நம்முடைய பிள்ளைகள் அமர்ந்திருக்கும் போதும், வெளியிலே போகும் போதும், நித்திரைக்கு செல்லும் போதும், மீண்டுமாக காலையில் எழுந்திருக்கும் போதும் அவரை குறித்து கருத்தாய் பேச வேண்டும். கர்த்தர் உன்னை கிருபையாய் நடத்தி இருக்கிறார். நீ சுகபத்திரமாய் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பி இருக்கிறார் கர்த்தருடைய கிருபையினாலே என்று பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொல்லுவதுண்டா? உங்கள் பிள்ளைகள் சொல்லுமா, கர்த்தருடைய கிருபையினாலே நான் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பி இருக்கேன் என்று சொல்லுமா? கர்த்தர் நம் தேவைகளை சந்திப்பார், நாம் ஜெபிப்போம் என்று சொல்லுமா? கர்த்தரை இயேசுவை சேவிக்கிற பிள்ளைகள் நாம், நமக்கு அவருடைய ராஜ்யம் அவருடைய ஆளுகையில் இருக்கிறோம் என்று உங்கள் பிள்ளைகள் பேசுமா? உங்களுடைய தலைமுறை பேசிக் கொண்டிருக்கிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கூட சில பிள்ளைகள் சொல்லுவதில்லை. கண்டிக்கத்தக்க ஒரு ஜீவியம். இந்த தலைமுறை அவ்வளவு மோசமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ற வார்த்தையை சொல்ல பிள்ளைகளை முதலாவது பயிற்றுவியுங்கள். தேவ பயத்தில் வளர உதவி செய்யுங்கள். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். சங்கீதம் 22:30. ஆகவே கருத்தாய் போதியுங்கள். சங்கீதம் 139:1, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். யாரெல்லாம் சொல்ல போகிறோம்? நான் உம்மை சேவிக்கிறேனா இல்லையா என்பதை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நான் என் முழு இருதயத்தோடு உண்மையாய் உம்மை சேவிப்பதை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இன்றைக்கு உம்முடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிற நான் என் முழு இருதயத்தோடும் உம்மை சேவிக்கிறேன் என்பதை நீரே அறிவீர். என்னை ஆட்கொண்டவரே, நான் சேவிக்கிற இயேசுவே என்று சொல்ல முடியுமா? ஏதோ கடமையாக வர வேண்டும், கடமையாக போக வேண்டும் என்றால் கிறிஸ்தவர்கள் இரண்டு விதமான கிறிஸ்தவர்கள். ஒருவர்கள் ரிலீஜியஸ் கிறிஸ்டியன், இன்னொருவர்கள் பிபிலிக்கல் கிறிஸ்டியன்ஸ். இந்த ரிலீஜியஸ் கிறிஸ்டியன்ஸ் என்று சொன்னால் சர்ச்சுக்கு வந்துட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான். ஆனா பிபிலிக்கல் கிறிஸ்டியன்ஸ் அப்படி அல்ல.
வேதம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு தங்களை அர்ப்பணித்து அவர்கள் இயேசுவை போல மாற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். இந்த சந்ததியிலே ரிலீஜன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் தான் அதிகமாக இருக்கிறார்கள். பிப்ளிக்கல் கிறிஸ்டியன்ஸ் குறைவாக இருக்கிறார்கள். நிச்சயமாக சொல்லுவேன், உங்களுடைய பிள்ளை, நீங்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலை பேசும்போது உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேணும். நாம் கர்த்தர் இயேசுடைய பிள்ளைகள், நாம் அவரை சேவிக்கிறவர்கள், நாம் ஜெபம் பண்ணுவோம் என்று உங்கள் பிள்ளை உங்களை பார்த்து சொல்லுகிறதா? இல்லை என்றால் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கே ஆறுதல் சொல்லத்தக்கதாக உங்கள் பிள்ளைகள் எப்போதும் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வெளியில நடக்கிற போதும், படுக்கைக்கு செல்லும் போதும், மீண்டும் எழுந்திருக்கும் போதும் அந்த விசுவாசத்தில் நீங்கள் நடத்தி அந்த சந்ததியை, அந்த தலைமுறையை அவரை பற்றும்படியாய் நடத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் உள்ளது. கரங்களை உயர்த்தலாமா? ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆராய்ந்து பார்க்கிறார், ஆராய்ந்து அறிகிறார். 139வது சங்கீதத்தின் 2வது வசனம், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பார்க்கிறீர்களா, நினைக்கிறீர்களா? 1 சாமுவேல் 12:24. ஆகவே சங்கீதம் 22:28, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர், இந்த தேசத்தில் உள்ள சகல ஜனங்களை ஆளுகிறவர் கர்த்தராய் இயேசு. சங்கீதம் 89:9, தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர். ஒரு பங்கு நிலம், 3 பங்கு தண்ணீர். இந்த பூமி அழிந்து போக அதிக நேரமாகாது. ஆனா தேவனாகிய கர்த்தருடைய ஆளுகை குறித்து சங்கீதம் 89:9 சொல்லுகிறது, தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர். சங்கீதம் 103:22, கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய கிரியைகள் என்று சொல்லுகிறது. ஆகவே மரம், செடி, கொடிகள், பறவைகள், காட்டு விலங்கு, நாட்டு விலங்கு, சகல ஜீவராசிகளையும் ஆளுகிற தெய்வம் அவர். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனம், தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய ஆளுகையிலே நானும் இருக்கிறேன், என்னை ஆட்கொண்ட தெய்வம் நீர் என்று சொல்லுவீர்களா? அவர் ஆளுகிறவர். இன்றைக்கு அவர் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர். கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய கிரியைகள். யோபு 36வது அதிகாரம் 11வது வசனம், அவர்கள் அடங்கி அவரை சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். அவருடைய ஆளுகையில இருக்கிற நீங்கள் அவருக்கு அடங்கி சேவித்தால், யாரை சேவிக்கிறோம்? குறி கேட்கிறீர்களோ, ஜோசியம் கேட்கிறீர்களோ, ஜோசியரை நாடி போகிறீர்களோ, ஜாதக புஸ்தகத்தை தூக்குகிறீர்களோ, நீங்கள் கர்த்தராகிய இயேசுவுக்கு அடங்கி சேவித்தால் குறி கேட்க போகக்கூடாது, ஜோசியம் கேட்க போகக்கூடாது, சொப்பனத்துக்கு விளக்கம் கேட்கக்கூடாது, தீர்க்கதரிசிகளை நாடக்கூடாது. ஏன்? நான் அவருடைய ஆளுகையில இருக்கிறேன். என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே வந்து என்னிடத்தில் பேசினார். கப்பற்சேதமே அன்றி பிராணச்சேதம் வராது. நடுக்கடலிலே இந்த பூமியிலே இந்த வாழ்க்கை படகு தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் அநேக பாடுகளிலே பிரச்சனைகள் தான் இருக்கிறீர்கள். ஆனால் உண்மையாய் அவரை சேவித்தால் தேவ தூதன் வந்து உங்களோடு பேசுவார். உண்மையா சேவிக்கிற தலைமுறையா? அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட சந்ததியா? ஆகவே யோபு 36:11, அவர்கள் அடங்கி அவரை சேவிக்க வேணும், மீறி அவரை சேவிக்க முடியாது. அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு அவரை சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். அல்லேலூயா. ஆகவே ஆசீர்வாதம் எங்கேயோ இல்லை, அது உங்களுக்குள்ளே இருக்கிறது, உங்களுடைய தீர்மானத்தில் இருக்கிறது, நீங்கள் அவருடைய ஆளுகைக்குள்ளே வந்து தங்கியிருப்பதில் இருக்கிறது. நீங்கள் யாருடைய ஆளுகையில் இருக்கிறது? இதுதான் கேள்வி. ஆனால் வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 145:13, அவருடைய ராஜ்யம் சதா காலங்களில் உள்ள ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ள ஆளுகை. அந்த ஆளுகையிலே நீங்கள் அடங்கி அவரை சேவித்தால் உங்கள் நாட்களை நன்மையாகவும் உங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் நீங்கள் போக்குவீர்கள் என்பதே பரிசுத்த வேதாகம் தருகிற தெய்வீகமான உன்னதமான ஆலோசனையாக இருக்கிறது. எத்தனை பேருக்கு பிரியம்? அவரை அடங்கி சேவிப்போமா? ஏற்ற காலத்திலே நான் உன்னை உயர்த்தும்படிக்கு என் பலத்த கரத்துக்குள் அடங்கியிரு, என்னுடைய ஆளுகைக்குள் வா, என்னை சேவி. இயேசு அழைக்கிறார். ஆகவே எல்லாவற்றுக்கும் ஒரு காலமும் சமயமும் உண்டு. கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் 1 சாமுவேல் 12:24 உங்களை ஒப்புக் கொடுங்கள். எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் இந்த நாள் வரையிலும் உங்களிடத்தில் எவ்வளவு அதிகமான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் நாட்களை நன்மையாகவும் உங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவீர்கள் என்று வேதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கூறுகிறது. ஒரு வருஷங்கள் எல்லாம் எப்படி போகும்? செல்வ வாழ்வாகவும். வேதம் செல்வத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் திரவியத்திற்கும் எதிரானதல்ல. நீங்கள் அவரை அடங்கி சேவிக்கும் போது அவர் தருகிற பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் உண்டாகிற வாழ்வு செல்வ வாழ்வாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாய் நம்முடைய முழு குடும்பமும் எப்பொழுதும் அவரையே சேவிக்க இந்த தலைமுறையை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.